Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 71ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். சங்கீதம் 71ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவின் மருமகனாக்கி சவுலின் அரண்மனைக்குள் அழைத்து சென்றார். பின்பு தன்னை கொல்ல வந்த சவுலுக்கு பயந்த தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுல்லாம் என்னும் கெபிக்கு ஓடிப்போனான். ஓடிப்போன அவனோடு ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடு கூட கூடிக்கொண்டு அவனை தங்களுக்கு தலைவனாக்கினார்கள். தாவீதுக்கு பெலிஸ்தியனாகிய கோலியாத்தின் பட்டயம் கொடுக்கப்பட்டது. சவுல் அனுதினமும் தாவீதை தேடியும் தேவன் அவனை சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. வனாந்தரத்தில் அலைந்த தாவீது உதவி கேட்டு நாபாலிடம் சிலரை அனுப்பிய போது, தாவீது என்பவன் யார்? ஈசாயின் குமாரன் யார் என்று நாபால் கேட்டு துரத்திய போது, நாபாலின் மனைவி அபிகாயில் மூலமாக உதவி கிடைத்தது. தாவீது என்பவன் யார் என்று கேள்வி கேட்ட நாபால் மரித்தான். உதவி செய்த அபிகாயில் மனைவியானாள் தாவீதுக்கு. தாவீது சிக்லாக்கில் இல்லாத போது அமலேக்கியர் வந்து சிக்லாக்கை கொள்ளையிட்டு தாவீதின் மனைவிகளையும் குமாரர்களையும் குமாரத்திகளையும் சிறைபிடித்து கொண்டு போனபோது, கர்த்தர் சொன்னபடி அவர்களை பின்தொடர்ந்து போய் தாவீது ஒன்றும் குறைவு விடாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டதோடு அவர்களையும் கொள்ளையிட்டான். ஜனங்கள் இது தாவீதின் கொள்ளை என்று கொண்டாடினார்கள். யூதாவின் மனுஷர்கள் எல்லோரும் தாவீதை யூதருக்கு ராஜாவாக்கினார்கள். இஸ்ரவேலர்கள் வந்து நீரே எங்கள் மேல் ராஜாவாயிரும் என்று சொல்ல, தாவீது தனது 30வது வயதில் இஸ்ரவேலுக்கும் யூதாவுக்கும் ராஜாவாயிருந்தான். தாவீது சீயோன் கோட்டையை பிடித்து அதை தாவீதின் நகரமாக்கினான். கர்த்தர் தாவீதை சுற்றிலும் இருந்த அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்கலாக்கி அவனை இளைப்பாற பண்ணினார். தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். கடைசியாக கர்த்தருடைய ஆவியானவர் என்னை கொண்டு பேசினார், அவருடைய வசனம் என் நாவில் இருந்தது என்று சொன்ன தாவீதுதான் கர்த்தர் தன்னை படிப்படியாக மேன்மைப்படுத்தி தன்னுடைய வேதனை காலத்திலும் சோதனை காலத்திலும் தேற்றுகிறவராய் இருந்ததால் தாவீது தன்னுடைய சங்கீத புத்தகத்தில் கர்த்தர் என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர் என்று சொல்கிறார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்நாளில் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஒவ்வொரு விதமாக நடத்தி வருகிறார். ஒவ்வொரு விதமாக மேன்மைப்படுத்தி கொண்டே வருகிறார். நமக்கு ஏற்படுகின்ற சோதனை காலத்திலும் வேதனை காலத்திலும் அவரே நம்மை தேற்றுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய மேன்மையை பெருகச் செய்கிறவர் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே.
நாம் வீழ்ந்து கிடக்கும் போதும், தோல்வியில் இருக்கும் போதும், கண்ணீரில் இருக்கும் போதும், கவலையில் இருக்கும் போதும் நம்மை தேற்றுகிற தேவனும் அவர்தான். தன்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட தாவீதை மேன்மைப்படுத்தி அவனுடைய மேன்மையை பெருகச் செய்து அவனை தேற்றின தேவன் அவரால் அழைக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய பிள்ளைகளாகிய நம்மையும் மேன்மைப்படுத்தி நம்முடைய மேன்மையில் நம்மை பெருகச் செய்து நம்மை தேற்ற வல்லவராய் இருக்கிறார். எனவே நாமும் தாவீதைப் போல, கர்த்தாவே நீரே என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீராக என்று சொல்லி அனுதினமும் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை மேன்மைப்படுத்தி நம்முடைய மேன்மையில் நம்மை பெருகச் செய்து நம்மை தேற்றுகிற தேவனாய் நம்மோடு கூட இருப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, சகல ஜனங்களுக்கும் சத்துருக்களுக்கும் மத்தியில் நீரே எங்களை மேன்மைப்படுத்தி எங்களுக்கு நீர் கொடுத்த அந்த மேன்மையை பெருகச் செய்து எங்களை தேற்றுகிற தேவனாய் அனுதினமும் எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே, நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற மேன்மையை காண செய்யக்கூடிய கிருபையை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.